நட்பு. நட்பு அதனுடைய உரிமை. மானப்பெரியது மன்னோ மயக்குலகில் ஆணவமில் அன்பு தொடர்பு. நான் எனக்கு எனது என்ற ஆசையால மனத்தை மயக்கும் இந்த உலகில் தன்னல செருக்கில்லாத ஆணவம் இல்லாத அன்புள்ள நட்பு, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் மிக மிக பெரியது. உண்மை நண்பன் உலகை விட பெரியவன். அரிதின் அரியது அன்புள்ள நட்பு. தாம் தமக்கு தமது தமர் என்னும் தன்னல உணர்ச்சி ஒழிந்தாலேதான் உலகளாவிய அன்பும் உயிரளாவிய நட்பும் உண்டாகும். சுயநல காரியவாதிகளே உலகத்தில் அதிகம். உயிரும் உடம்புமே வினை தீர்ந்ததும் விட்டு நீங்குகிறது. நன்றாக ஆராய்ச்சி பண்ணா தாமே தமக்கு தகைபெறும் நண்பர். தம் அந்த கரணங்களை சுத்தமாக்கி நண்பராக கொண்டால் இன்புறலாம். அந்த கரணங்களுடனேயே ஜீவன் பிரிவதால் அதில் வளரும் அன்பும் நன்மையும் என்றும் துணையா இருக்கும். உள்ளொன்றிய ஆன்மநேயம் உலகத்துல அரிது. உள்ளத்து ஒன்றி உயிரிற் கலந்து இன்பத்தின் கண் இன்பமுற்று கவலை துயரில் கைபோல் உதவி வளர்பிறை போல தளர்வர ஓங்கி சிறுமை அகற்றி பெருநெறி பற்றி தற்புகழின்றி சமயத்தில் உதவி செய்து கோள் பொய்யின்றி வாழ்வை உயர்த்தி நீரிலே தாமரை வானிலே நீலம் கதிரிடை வெப்பம் மதியிடை தன்போல இணைபிரியாதார் குணமுறு நண்பர்கள் ஆவார்கள். சீரியற்கேண்மை சிறிது கிடைத்தாலும் ஆருயிர்க்கு நல்ல அமுதமாம். கல்வி கேள்வி ஒழுக்கங்கள்ல ஓங்கிய சீரியர் நட்பு, சிறந்தவருடைய நட்பு சிறிது கிடைச்சாலும் அருமையான உயிர் வாழ்விற்கு நல்ல தேவாமிர்தம் போல இன்பமாகும். உத்தமர் நட்பு மெத்தவும் இனிதாம். பெரியவர்களுடைய உறவு பேதமை ஒழிக்கும். சிற்றின சேர்க்கை குற்றமே பொறுக்கும். கற்றவர் கேண்மை கலையை வளர்க்கும். சேர்க்கை போல வாழ்க்கையும் ஆகும். கடவுள் உறுதி, அகந்தை அழுக்காறு அவா சினமின்மை, அன்பும் அருளும் பண்பும் வாய்மையும் உட்புற தூய்மையும் உயரிய நினைப்பும் கொண்ட நல்வாழ்வு குலையா அமைதி, படபடப்பு இன்மை, சிடுசிடுப்பு இன்மை, தெள்ளிய இனிமை, ஒள்ளிய மதிநலம், ஆருயிர் இரக்கம், ஆத்ம நேயம், பிறர் நலம் பேணுவது, இதெல்லாம் பெரியவர்களுடைய இயல்பு. இத்தகைய பெரியவரை வணக்கமுடைய வணக்கத்தோட நாம பின்பற்றணும். இடித்து திருத்தும் இணக்கம் இனிது, கொடுத்தும் புன்கேண்மை கொடியது. இடித்து புத்திமதி சொல்லி குற்றத்தை திருத்தும் நட்பு மிகவும் இனியது. தாம் விரும்பியதை கொடுத்தாலும் அற்ப சகவாசம் கொடிய தீமை விளைவிக்கும். முக்குண விகாரங்கள் பல இருக்கிறது. மனப்புதரில் புலி, நரி, பாம்புகள் உண்டு. அறிந்து தெளிந்து தேர்ந்து பழகணும். செம்புக்கு களிம்பு உண்டு, காப்பர் காப்பருக்கு தினம் தேய்க்க வேண்டும். மனக்களிப்பு நல்லோர் கூட்டுறவார். மன களிப்பு இல்லை, களிம்பு, கல்மிஷம்னு சொல்றது உண்டு. மனக்களிம்பு நல்லோர் கூட்டுறவால நீங்கி போகும். திருந்திய நட்பே திருந்தும். நம் குறைகளை இடித்து சொல்லி கண்டித்து திருத்தும் பெரியவர்களுடைய உறவுதான் இனிதாகும். சுயநலப்புல்லர் உறவு முதல்ல இனித்து முடிவில் கசக்கும். புலியும் ஆன்மா, பசுவும் ஆன்மாதான் என்றாலும் இரண்டினுடைய குணங்களும் வெவ்வேறு. புலி மேலே பாயும், பசு பால் ஈயும், பால் கொடுக்கும். நல்லார் உறவு நலமாம், தீயார் உறவு தீதாம். புல்லர் கேண்மை அல்லலாம், குடியார் நட்பு நெடிய பகையாம். உடல் பொருள் ஆவி உதவியும் கொள்க கடவுட்பெரியார் கழல். உங்களுடைய உடல் பொருள் ஆவியை கொடுத்தேனும் தெய்வ பெரியார்களுடைய திருவடி நேயம் கொள்ளணும். அளவரு கருணையும் களவரு நடையும் அடிமொழி ஊற்றும் அன்பு வெள்ளமும் அருளார் மொழியும் தெருளார் மனமும் சமத்துவ நோக்கும் சுத்த ஆன்ம சித்தியும் கடவுள் கலப்பிற்கனிந்த சாந்தமும் பூண்ட பெரியார் பொன்னடி பணியணும். செருக்கும் வெறுப்பும் சிறுமன அகந்தையும் கல்மன பாசமும் காம வெறிகளும் மாய மயக்கும் தீயனவாகிறது. பெரியவர்கள் திருவடி பற்றுதல் என்பது அவர் அடிச்சுவட்டில் நடப்பது, அவரை பின்பற்றி நல்ல வழியில நடப்பது, உண்மையை விரும்பி உள்ள அன்பு உள்ளன்பு கொடுத்து பணிவுடன் வேண்டும் பணிவிடை செய்து திருவாய்மொழிகளை சிந்தித்து ஒழுகி பெரியவர்களுடைய அருளை பெருக வேண்டும். அப்படித்தான் எல்லாருமே நாம முயற்சி செய்யணும். உயிரை கொடுத்தும் உயிர் பிரியாது உள்ளே உயிர் ஒன்றி நட்டார் உறவு. நட்பு என்பது உள்ளத்தில் பற்றி உயிரில் கலந்து ஒன்றனும். அப்படிப்பட்ட நண்பர் ஒருவருக்கு ஒருவர் உயிர் கொடுப்பார்கள். உயிர் பிரிந்தாலும் உண்மை நண்பர் நட்பு உரிவர் பிரிவது இல்லை. இன்னொரு பிறவியிலும் இருவரும் நண்பராய் இருப்பார். இரு மனப்பாசம், இரத்த கலப்பு, செல்வ செழிப்பு, சிறந்த வன்மை, அழகு மயக்கம், அருங்கலை விருப்பம், ஆசை தெனவு, பாசப்பற்று இவற்றால உறவுகள் எண்ணில் அடங்காத அளவுக்கு இருக்கு. காம உறவு கசந்து போகும், அரசர் சலுகையும் விரசமாய் போகும். உயிருக்கு உயிர் கலந்தால அவங்களுடைய உறவும் நிலைக்காது. அதுவே ஆன்ம நேயமாகும். மெய்யுறவே ஆன்ம உறவே. மே பொய்யுறவு மினுக்குறவு மின்னி மறைஞ்சிரும். ஆன்ம உணர்வுல ஆழ்ந்து வேரூன்றி அன்பால் பெருகி அனுபவம் கிளைத்து இன்ப துன்ப வெயில் மழை தாங்கி அருள் மலர் குலுங்கி அறிவு கனிந்த கற்பகம் போல நிற்பதுதான் நட்பு. அத்தகைய ஆன்ம நேயத்தில் உதித்த இன்பக் கனிகள் தெய்வ சுவையே தரும். அன்பிற்காகவே அன்பால கலந்தவர் உடல் பிரிந்தாலும் உயிர் பிரிய மாட்டாங்க. உள்ளொன்றானால் உயிர் ஒன்றாகும். அத்தகைய இயல்பான நட்பு இறப்பையும் வென்று விளங்கும்.